யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே யாக்கோபு குறிப்பிடுகிறார், உங்களுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் எதனால் வருகிறது? உங்கள் அவயவங்கள் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா அப்படின்னு குறிப்பிடுகிறார். சபைகளுக்குள்ளே யுத்தங்களும் சண்டைகளும் குழப்பங்களும் ஏன் வருகிறது அப்படின்னா, நான் எனது யோசனை தான் நடக்கணும், நான் என்கிற ஒரு எண்ணம், என்னோட திட்டம்தான் எல்லாம் நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மேலோங்கி இருக்கிறதுனால தான் என்னுடைய திட்டம் தான் சரி, என்னுடைய யோசனை தான் சரி, நான் சொல்றது தான் நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மேலோங்கி இருக்கிறதுனால தான் இந்த விதமான குழப்பங்களும் சண்டைகளும் வருது. தன்னுடைய திட்டத்துக்கு மாறாக இன்னொரு யோசனையை வேறு யாராவது சொன்னார்களானால் இல்லைன்னா செயல்படுத்தினார்களான்னா அவங்களுக்கு விரோதமாக செயல்படணுன்ற எண்ணம் எதனால் வருகிறது அப்படின்னா, நான் என்கிற அகந்தை இருக்கிறதுனாலையும் என்னுடைய யோசனை நடக்கணும் அப்படின்ற ஒரு மேலோங்கின ஒரு எண்ணத்தினாலையும் தான் இந்த மாதிரி குழப்பங்களும் சண்டைகளும் ஏற்படுகிறது. இதை தான் யாக்கோபு உங்கள் அவயவங்களில் போர் செய்கிற இச்சைகளினால் அல்லவா அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறாரு.